Hi friends, welcome to Bhavani Aari creatives. இன்றைக்கி நம்ம என்னோடய கிளாஸோட வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா டெய்லி வந்து ப்ளவுஸ் போட்டு போட்டு போர் அடிச்சிச்சுல. ஸோ அதனால் நாளைக்கு வந்து ப்ளவுஸோட ரேட்டு சொல்கிறேன். இன்றைக்கி வந்து இதை பாருங்கள், என்ன காமெடி நடந்ததுன்னா, இங்கே உட்காந்துட்ருக்கா பாருங்கள், ஒரு white colour churidar, pink colour top, மேலே கோட் மாதிரி போட்டிருக்கால. அந்த பொண்ணு வந்து என்னை ரொம்ப நாளாக தொல்லை பண்ணிகிட்டு இருந்தா, அக்கா டிக்டாக் பண்ணலாம் டிக்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் ரீல்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. நான் சொன்னேன், போடி வேலையாக இருக்குது, அர்ஜென்ட்டு ஒர்க் இருக்குடி நிறையா, இப்போ ரீல்ஸ் பண்ணுற நிலைமையாடி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். இல்லைக்கா இப்போ நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருமே சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாலா. சரி ஓகேடி பண்ணலான்ட்டு நாங்கள் வந்து பிளான் போட்டோம். நாங்களும் அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறோம் கொடுக்குறோம் கொடுக்குறோம், ஒருத்தியும் உருப்படியாக பண்ண மாட்றாளுங்க. நான் பாருங்கள் எவ்வளோ ப்ராக்டிஸ் கொடுக்குறோம், பட்டெல்லாம் அடிச்சுட்டு உட்காந்துட்டோம். என்ன சொன்னாங்கன்னா, அக்கா இப்போ நிறைய வந்து முருகா முருகா சாங்ஸ் ட்ரெண்டுக்கா, அது பண்ணலாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி ரெண்டு பேரும் ஓடிட்டாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட்டு வந்து ஆறு பேர் கிட்டே இருந்திருப்போம். ஆல்ரெடி ரெண்டு பேரும் ஓடிட்டாங்க. இன்னொருத்தி நான் வீடியோ எடுக்கிறேன், நான் எடுக்க மாட்டேன்ட்டா. சரி ஓகே நாங்கள் நாலு பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டு இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நாங்கள் கொரியோகிராஃப் பண்ணோம். பண்ணால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் பண்ணவே மாட்றாங்க. நாங்களும் சொல்லி கொடுக்குறோம் ரெண்டு பேரும். நானும் வந்து பண்ணுறேன், சரி பண்ணலாம் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிஜமாக எனக்கு கூட வரல ரீல்ஸு. கொஞ்ச நாள் நடுவில் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி போட்டுட்டு இருந்தேன், இப்போ மறந்துட்டேன். வேலை டென்ஷனில் அதில் வந்து போக மாட்டேங்குது, நமக்கு மைண்டு தோண மாட்டேங்குது. சரி இந்த மாதிரி ஜாலியாக இருக்கும் போது, கிளாஸில் இருக்கும்போது சரி இவ டார்ச்சர் தாங்க முடியலையே பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி நானும் பட்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு உட்காந்தேன். சரி அந்த முருகா முருகா சாங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணுறோம். எங்களுக்கு செம காமெடியாக இருந்தது, எங்களால் சிரிக்க சிரிப்பு கூட அடக்க முடியல. அவளுங்க ரெண்டு பேரும் பண்ண மாட்டுறாங்க. இந்த சுமதி பொண்ணு இந்த சைடு கண்ணாடி போட்டிருக்க, அவங்க பேர் சுமதி. அவ என்னடான்னா ஆக்ஷன் மட்டும்தான் பண்ணுறா. இன்னொருத்தி கம்முன்னு வேடிக்கை பார்க்குறா. அவ பேர் வந்து அவ பேர் வந்து என்னவோ பேர் மறந்துட்டேன், அனுப்பிரியா, அனுப்பிரியா அவ பேர். அவ ஒரு பக்கம் அமைதியாகவே இருக்கா. அவள் வந்து என்ன சொன்னான்னா, அக்கா எனக்கு இந்த ரீல்ஸ்லாம் வரல, எனக்கு பிடிக்கல, நம்ம வேற ரீல்ஸ் பண்ணலாங்க்கா அப்படின்னு சொல்லி கேட்டா. சரி ஓகே வேற என்ன ரீல்ஸு? அவள் ஒரு ஏதோ ஒரு இங்கிலீஷ் பாட்டு மாதிரி ஒன்று காமிச்சா. எனக்கு அது சுத்தமாக வரல. ஏய் போங்க நான் ரீல்ஸ்க்கே வரல, இந்த கோல்டு ப்ளவுஸ் நான் அர்ஜென்ட்டாக கொடுத்தே ஆகணும்னு ரெண்டு நாளில், நீங்கள் என்னடான்னா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கடி கிளாஸில் வந்து, நான் போட வேணாவாடி ஃபாஸ்ட்டாக ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்களும் இன்னொரு வாட்டியும் ட்ரை பண்ணோம். நிறைய டேக் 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 வாங்கி டேக் பண்ணி டேக் பண்ணி பண்ணோம், வரல. சரி விட்டுட்டோம்.
அதுக்கப்புறம் கிளாஸு பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் அதுக்கப்புறம் இன்னொரு டிக்டாக்கும் என்ன பா பா போட்டிருந்தோம். முருகா முருகா சாங் ஒன்று, இன்னொன்று வந்து இப்போ ஏதோ ட்ரெண்டிங்காக இன்னொரு பாட்டு ஒன்று போச்சு, அது ஒன்று. அதுக்கப்புறம் ஏ டிக்டாக்கே வேணாம், எனக்கு வேலை இருக்குடி, என்னடி கிண்டல் அடி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸில் இந்த மாதிரி அலப்பறைகள்லாம் நிறைய ஓடும் எங்கள் கிளாஸில். ஸோ நிறைய பேர் வந்துட்டாங்கன்னா இப்படி தான் ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டோடு நாங்கள் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணுவோம். இந்த ரொம்ப நேரம் இருப்பாங்க. காலையில் வந்தாங்கன்னா ஈவினிங் வரைக்கும் கூட நிறைய பேர் இருப்பாங்க. லஞ்ச் கட்டிட்டு வந்துடுவாங்க. ரொம்ப லாங்லேருந்துலாம் வருவாங்க. பாண்டிச்சேரி, செங்கல்பட்டு வீக்லி ஒன்ஸ் வருவாங்க. கடலூர் அண்ட் அதுக்கப்புறம் வண்ணாரப்பேட்டை சைடு, இந்த சைடு, ஸோ நிறைய இடத்துலேருந்து வருவாங்க. ஆவடி, கோயம்பேடு. ஸோ அதுமாரி நம்ம இங்கே நம்ம சுற்று வட்டாரத்தில் வந்து கொட்டிவாக்கம், நீலாங்கரை, ஸோ இது மாதிரி நிறைய பிளேசஸில் வந்து லாங் பிளேஸ் வந்து மடிப்பாக்கம், மேடவாக்கம், அந்த மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வருவாங்க. லஞ்ச் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. மார்னிங் டென் தேர்ட்டிக்கு வந்தாங்கன்னா evening four five o'clock வரைக்கும் இருப்பாங்க. ஃபுல் டே ஓப்பன் தானே நம்ம கிளாஸ் எப்பயுமே. ஸோ அதனால் ஃபுல் டேவும் இருப்பாங்க. எனக்கும் ஒரு ஜாலியாக இருக்கும் அவங்க கூடலாம் பேசிக்கிட்டு, ஒரு மன நிறைவாக இருக்கும். அவங்களோடவே சேர்ந்து ஒர்க் பண்ணிவிட்டு யாரும் இல்லாத டைம்லலாம் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். நம்ம என்னடா யாருமே இல்லை கிளாஸில் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். எல்லோரும் இருந்தாங்கன்னா எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும் மனசுக்கு. ஸோ அதனாலேயே வந்து வாங்க காலையிலேயே வந்துடுங்க அப்படின்னு சொல்லுவேன் நான். ஸோ எங்கள் டிக்டாக் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப் அடுத்து ஒரு சூப்பரான ப்ளவுஸ் வீடியோ ரேட் ரேட்டு ஃபிக்ஸிங்கோடு உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. Bye bye.